ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். எழுப்புதலை குறித்து காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம். மெய்யான ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தையும் ஒரு தாகத்தையும் ஆண்டவர் எல்லாருக்குள்ளேயும் கொடுத்திருக்கிறார். இந்த பத்து ஆண்டுகள், வரப்போகிற பத்து ஆண்டுகளுக்குள்ளே உலகமெங்கிலும் ஒரு பெரிய மாறுதல் உண்டாகப் போகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். நாம் வாழும் காலம் கடைசி காலமாய் இருக்கிறது. சபைகளெல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டு சபைகளெல்லாம் வளர்ச்சி அடைந்து சபைகளுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் போராட்டங்கள் வந்தாலும் தேவன் சபையை கட்டி வருகிறவர். கரை திரையற்ற ஒரு மணவாட்டியை உருவாக்குவதுதான் நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாஞ்சை. சபை இந்த நாட்களில் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் தம்முடைய ஆவியை ஊற்றுவார். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது சீஷர்கள் எல்லாரும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் உட்கார்ந்து விடாமல் ஜெபம் பண்ணிக்கொண்டே ஒருமனப்பட்டு இருந்தபோது ஆண்டவர் நிச்சயமாக ஒரு பெரிய ஆவியின் ஒரு ஊற்றப்படுதலை ஊற்றி காத்திருங்கள் என்று சொன்ன அந்த ஆண்டவர் அவர்கள் காத்திருந்த போது அப்படி ஆண்டவர் செய்யவில்லையா? இந்த நூற்றாண்டிலும் ஒரு எழுப்புதல் வரும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டு, இந்த இருபத்தி ஓராவது ஆண்டு இந்த நூற்றாண்டிலே ஒரு விசேஷமான ஒரு ஆண்டாக ஆண்டவர் மாற்றித் தரும்படி ஊக்கமாய் ஜெபிப்போம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை தரும்படி ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை தருவாராக. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, பகலின் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அதிகாலை, பகலின் குளிர்ச்சியான வேளை, ஆண்டவர் மனிதனை உண்டாக்கி அவனை சந்திப்பதற்காக வந்தார் என்பதை பார்க்கிறோம். ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டுமானால், ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக வேண்டுமானால், தொடர்ச்சியாக ஆண்டவரை அதிகாலை நேரத்திலே சந்திப்பது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மனிதனை உண்டாக்கின ஆண்டவர் அவனை சந்திப்பதற்காக பகலின் குளிர்ச்சியான வேளையில் அதிகாலையில் அவனை வந்து சந்தித்து கொண்டே இருந்தார். அவருடைய சமூகம் அவனுக்கு காலையிலேயே கிடைத்தது. மனிதர்களாகிய நமக்கு நம்மை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் படைத்த நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் காலையில் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாள் உருவாக்கப்படும் போதும் ஆவியானவர் தம்முடைய வசனத்தை அனுப்பினார் என்பதை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக பேசினார். வார்த்தையினாலே உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் புதிய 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 காரியங்கள் நடைபெற்றது போல ஒவ்வொரு நாளும் காலையில் ஆண்டவரை சந்திக்கும் போது அது ஏதோ ஒரு வழக்கமான சந்திப்பாய் இராதபடி ஆண்டவர் நம்மோடு கூட பேசி காரியங்களை செய்ய அந்த காலை நேரம் மிகவும் முக்கியமானதாக கருதுவோம். ஆண்டவர் ஒரு நாள் சந்திக்க வந்தபோது ஆதாமும் ஏவாளும் காணவில்லை. தோட்டத்திலே அவருடைய சமூகத்துக்கு விலகி ஓடிப்போய் ஒளித்து கொண்டது போல இன்றைக்கு எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ மக்கள் காலையில் அவரை சந்திக்காமல் ஒளித்து கொண்டிருக்கிற நிலைமையில் இருப்பதினாலே ஆண்டவர் செய்ய வேண்டிய அநேக புதிய காரியங்கள் வாழ்க்கையில் நடைபெறாமல் இருக்கிறது, சபையிலே நடைபெறாமல் இருக்கிறது. எல்லா ஆலயங்களும் காலையிலே திறக்கப்படுகிறது. நான் ஒரு முறை இலங்கை தேசத்துக்கு போயிருந்தேன். ஒரு இடத்தில் தங்கியிருக்கும் போது காலையில் எழும்பி ஜெபிப்பதற்காக ஆயத்தப்பட்ட போது காலையிலே மற்ற கோயில்களிலிருந்தெல்லாம் சத்தம் வருகிறது. புத்த கோயில்களிலிருந்து பாடல்கள் வருகிறது. இந்து கோயில்கள் இருந்தது, அங்கிருந்து பாடல்கள் வந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் காலையில் எழும்பி பாடுகிறார்கள்.
ஓதுகிறார்கள். அப்போ நான் ஜன்னலை திறந்து, ஒரு கிறிஸ்துவ ஆலயம் பக்கத்தில் எதுவும் இருக்குதா, எங்கேயாவது ஜெபம் நடக்குதா என்று சுற்றி பார்த்தேன். ஒரு கத்தோலிக்க கோயில் அங்கே இருந்தது. அது இருட்டடைந்து அப்படியே மூடி கிடக்கிறது. காலையில் ஒருவரும் அங்கு போகவில்லை, ஒரு சத்தமும் கேட்கவில்லை. மற்ற எல்லா இடங்களிலும் காலையில் எல்லா கோயில்களெல்லாம் திறந்திருக்கும் போது கிறிஸ்தவ ஆலயங்கள் மூடி கிடக்கிற நிலைமையில் இருக்குமானால் எழுப்புதல் எங்கே இருந்து வரும்? ஆண்டவரே, எங்கள் சபைகளெல்லாம் காலையில் எழும்பி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு சபையாக மாறட்டும். ஊழியர்களெல்லாம் காலையிலே எழும்பி தேவனை தேடுகிற ஒரு நேரமாக அமையட்டும். கர்த்தர் அந்த நேரத்தை நம்மை சந்திக்கிற ஒரு நேரமாக ஆண்டவர் மாற்றுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்ப்போம். விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்துக்கு போய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் காலையிலே எழும்பி கர்த்தரை சந்தித்த ஒரு இடம் என்று பார்க்கிறோம். ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான் என்ற வசனத்தை நீங்கள் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் வாசிக்க முடியும். கர்த்தரண்டை நெருங்கி வந்தான் என்று அதே அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். தேவனோடு கூட நின்று பல மணி நேரம் அவன் ஆண்டவரை நோக்கி போராடி ஜெபித்து கொண்டே இருக்கிறான். சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்படாதபடி அங்கு நீதிமான்கள் இருந்தால் நீர் அழிப்பீரோ என்று தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவன் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறான். எப்பொழுது ஜெபம் பண்ணினான் என்பதை நாம் இப்பொழுது வாசித்தோம். காலையில் எழும்பி கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். இன்றைக்கு காலையில் எழும்பி கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று பரிந்து பேசும் ஒரு ஜெபத்தை எழுப்புதலுக்காக பண்ணுவோமேயானால் ஆண்டவர் நம் வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் சபையிலும் பட்டணத்திலும் தேசத்திலும் உலகமெங்கிலும் தேவனுடைய சபைகள், தேவனுடைய ஊழியர்கள் எழும்பி ஆண்டவரோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு சமயம் நமக்கு மிகவும் அவசியம் என்பதை பார்க்கிறோம். அதிகாலை நேரத்தை விட்டுவிட்டால், அதிகாலையில்தான் வானத்திலிருந்து அப்பம் விழுந்தது.
கொஞ்சம் பிந்தி போய் அந்த அப்பத்தை தேடுவார்கள், ஆனால் அது வெயிலிலே உருகி போய்விடும். இன்றைக்கு அநேகர் காலையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நேரத்தை செலவழிக்காததினாலே அதற்கு பின்பு அவர்கள் தேட ஆரம்பிக்கும் போது பல வேலைகள், பல மனிதர்கள், பல போன்கள், பலவிதமான காரியங்கள் உன் மனதை ஆட்கொண்டு விடுகிறது. காலையிலேயே முதல் நேரத்தை ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. தாவீது தன்னுடைய சங்கீத புஸ்தகத்தில் எழுதுகிறதை பாருங்கள். சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்று ரெண்டு மூன்றாம் வசனங்களை வாசிக்கும் போது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்தில் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சம் வாஞ்சிக்கிறது என்று சொல்லுகிறான். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையும் கண்டேன். இதை நாம் பார்க்கும்போது தாவீது அதிகாலமே ஆண்டவரை தேடுகிறான். வறண்டதும் விடாய்த்ததுமான அந்த நிலத்தில தன் ஆத்மா எப்படி ஆண்டவர் மேலே வாஞ்சியாயிருக்கிறது, தன் மாம்சம் எப்படி அவன் ஆண்டவரை வாஞ்சிக்கிறான். இந்த நாட்களில் அநேக மக்கள் ஸ்போர்ட்ஸை பார்க்கணும், தாங்கள் விரும்புகிற ஒரு ஸ்போர்ட்ஸ் அது யாராவது விளையாடுவார்களே ஆனால் அதை பார்க்கணும், அல்லாவிட்டால் தாங்கள் விரும்புகிற சீரியல்ஸ் படங்கள் பார்க்கணும், அல்லாவிட்டால் டிவியில் வருகிற அந்த நியூஸை பார்க்கணும், என்ன நியூஸ் என்று பார்க்கணும், இதை பார்க்கணும், ஃபோனில் என்னெல்லாம் செய்தி வந்திருக்குது, யாரை பற்றியெல்லாம் போட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு மனிதனுக்கு ஆசை, அவன் மாம்சம் அதை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய மாம்சம், நம்முடைய ஆத்மா, நம்முடைய மனது, நம்முடைய ஆவி, நம்முடைய சித்தம், நம்முடைய சரீரம், ஓ ஒவ்வொன்றும் நம்முடைய ஆண்டவர் மேலே தாகமாக இருக்கணும். கைவேர்த்தி ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கொஞ்சம் கைவேர்த்தி ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, இந்த தாகம், இந்த வாஞ்சை என் உள்ளிந்திரியங்களிலே உண்டாகட்டும் அப்பா. நான் உம்மை காணணும், உம்முடைய வல்லமையை நான் பார்க்கணும், உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும், நான் கண்டேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த எழுப்புதலின் ஆவியை இந்த நாளிலே நீர் ஊற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையில் உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். சங்கீதக்காரன் காலையில் என் சத்தத்தை நீர் கேளும், காலையில் நான் ஆயத்தமாகி உமக்காக வந்து காத்திருப்பேன். கர்த்தர் வருவார். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய பிள்ளைகள் தேட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளுக்கும் உனக்கு வேண்டிய கிருபையை காலையிலே கொடுக்க, இரக்கத்தை கொடுக்க அவர் ஆவலோடு கூட காத்திருக்கிறார். ஆவலோடு ஆண்டவரை தேடுகிற அந்த கிருபையை கர்த்தர் சங்கீதக்காரனுக்கு கொடுத்தது போல உங்க வாழ்க்கையில உங்க சத்தம் காலையிலே ஆண்டவருக்கு கேட்கட்டும். உங்களுடைய முகத்தை திருப்பி ஆண்டவருக்கு நேராக ஆயத்தமாகி வரும்போது அவர் உங்களை சந்திக்கிற ஒரு அருமையான நேரத்தை கர்த்தர் தருவாராக. தேவன் அதிகாலையை பற்றி என்ன சொல்லுகிறார்? அவருடைய வேதத்திலே வாசிக்கலாம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிப்போம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. இருபதாம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படி அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்புவேன். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை சிநேகிக்கிறான். என்னை சிநேகிக்கிற மனிதன் அதிகாலையில் தேடுவானா? ஆண்டவரை அதிகாலையில் தேடுவதின் ரகசியமே அவரை உண்மையாய் நேசிப்போமே. ஆனால் உலகத்தில் முதல் ஆளை சந்திப்பதே நம்முடைய ஆண்டவரைத்தான் நம்ம சந்திக்கணும். மற்ற எதை பார்க்கிலும் தெய்வத்தை சந்திக்கிற அந்த நேசம் அதிகாலையிலே நமக்கு வர வேண்டும். ஐஸ்வர்யம், கனம், பொருள், புகழ் இதெல்லாம் வர வேண்டுமானால் முதலாவது இந்த ஆண்டவரை நீங்கள் தேடுங்கள். மெய்ப்பொருளை சுதந்திரிக்கணும். உலகத்தில் இருக்கிறதெல்லாம் பொய்ப்பொருள், அது தற்காலிகமானது, அது நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்று அல்ல. உங்க வாழ்க்கையில மெய்ப்பொருள் தெய்வம்தான். அழியாதவர், ஆதி முதல் இருக்கிறவர், உண்மையாயிருக்கிற தெய்வம். அவரை நீ காணாவிட்டாலும் அவர் இருக்கிறவராக இருக்கிற தெய்வம். அவரை நீ தேடும்போது நிச்சயம் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஓ ஆண்டவர் இந்த நேரத்தில் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இவன் வாழ்க்கையில எவ்வளவோ நாட்களை வீணாக்கிட்டா, எவ்வளவோ நேரம் வீணாய் போய்விட்டது. வீண் சிந்தையில் காலையில் எழும்பினாலும் உன்னால் ஜெபிக்க முடியாத அளவுக்கு பல எண்ணங்கள், பல போராட்டங்கள், பல காரியங்களிலே நீ மூழ்கி போயிருக்கிறாய். உன்னுடைய உன்னுடைய சரீரமெல்லாம் டயர்டாகி போய்விடுகிறது. கர்த்தர் உன்னை எழுப்ப வேண்டும்.
அதிகாலையில் ஆண்டவரை தேட வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய தீர்க்க தரிசனமான வசனம் இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் அதிகாலையிலே அவர் எழும்பினார், கற்றுக்கொள்கிறவனைப் போல கற்றுக்கொண்டார். காதுகளை ஆண்டவர் திறந்தார், அவர் எதிர்க்கவில்லை. எதற்காக அவர் எழும்பினார்? சமயத்துக்கேற்ற வார்த்தைகளை இளைப்படைந்தவனுக்கு சொல்ல. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் இளைப்படைந்த ஏராளமான மக்கள் அவரண்டை வந்தார்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் சொன்னாரே. அவரிடத்தில் வேதனையோடு வந்த மக்களுக்கு உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, அவர் சமூகத்தில் சமாதானம் இல்லாமல் வந்தவர்களுக்கு சமாதானம் என்று அவர் சொன்னார். பயத்தோடு இருந்தவர்கள் இயேசு உயிரோடு எழும்பின உடனே எந்த வீட்டின் அறைகளுக்குள்ளெல்லாம் அந்த நேரம் போனாரோ, உங்களுக்கு சமாதானம், பயப்படாதிருங்கள். அவருடைய வாழ்க்கையில் பயம் பிடித்திருந்தது, சமாதானம் இழந்திருந்தார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர்களுக்கு எப்பவும் இந்த வார்த்தைகளையே சொன்னார். நான் தான், பயப்படாதிருங்கள். கடும் காற்று, பயங்கரமான கொடுமையான அந்த கடல் கொந்தளிப்பு, படகு ஆடி தண்ணீருக்குள் மூழ்கி போற நேரம், அந்த நேரத்தில் ஆண்டவர் வந்து அவர்களை பார்த்து, நான் தான், பயப்படாதிருங்கள். இளைப்படைந்த மக்களுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொன்னார். மகளே அழாதே என்று அவர் சொல்லவில்லையா? இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு வேணும். இளைப்படைந்த மக்களுக்கு சரியான வார்த்தைகளை சொல்லத்தான் இன்றைக்கு மக்கள் இல்லை. உன் குடும்பத்தில் உன்னை பல விதத்தில் பலரும் பல வார்த்தைகளை பேசி உன்னை வேதனைப்படுத்தி வைத்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் சமூகத்துக்கு வா, உனக்கு ஆண்டவர் இளைப்படைந்த உனக்கு ஒரு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல அவர் கல்விமானி நாவை உனக்கு தந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்பதை பார்க்கிறோம்.
மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, இயேசு அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் ஜெபம் பண்ணினார். ஏன் அவர் அதிகாலையில் இருட்டோடு எழும்பினார்? மற்ற மனிதர்கள் அவரை சந்திக்கணும், அவர்கிட்ட ஜெபம் பண்ணணும்னு விரும்புவார்கள். ஆனால் மற்ற மனிதர்களுடைய முகத்தை பார்ப்பதற்கு முன்பு தன்னுடைய பிதாவின் முகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு கூட அவர் காலையிலே எழும்பி போய்விட்டார். சீஷர்கள் எழும்பி அவரை தேடுகிறார்கள். எல்லாரும் அவரை தேடுகிறார்கள். அவரோ புறப்பட்டு வனாந்தரமான இடத்துக்கு போய் தேடினார். காரணம் என்ன? மற்ற மக்கள் அந்த நேரத்தில் அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. வேறு யாரும் தேவனோடு தன்னுடைய பிதாவோடு கூட இருக்கிற அந்த நேரத்தை கெடுத்துவிடக்கூடாது என்று சொல்லி அவர் தனித்து ஜெபம் பண்ணினார். பாலியாங்கிச்சோ என்ற தேவனுடைய மனுஷன் கொரிய தேசத்திலே அவர் இருக்கிறார். அடிக்கடி நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் ஒரு முறை அதிகாலையில் அவர் மூன்று மணி நேரம் ஜெபிப்பது வழக்கம். எண்பத்தி ரெண்டு வயதான போது அவர் சொல்லுகிறார், இப்போ நான் ஐந்து மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்கிறார். அவர் போகிறதுக்கு முன்னால் அவருடைய செக்யூரிட்டி, அவருடைய உதவி ஊழியர்கள், இவர்கள் எல்லாருமே ஆயத்தமாக வேண்டும். எத்தனையோ பேர் ஆயத்தமாகி அவர் சரியாக கூட நடக்க முடியாது. ஆனால் தேவ சமூகத்தில் பல மணி நேரம் ஜெபிப்பதற்கு போகிறார். ஒரு முறை அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது அந்த தேசத்து பிரசிடென்ட்டு அவரை கூப்பிடுறார். அவருடைய செக்ரட்டரி ஃபோனை எடுத்து சொல்கிறார், நான் இந்த பிரசிடென்ட் பேசுகிறேன், சில ஆலோசனை கேட்கணும் அவரோடன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பிரசிடென்ட் அவர் சொல்லிட்டாராம், எங்களை ஐயா யார்கிட்டையும் பேச மாட்டார் இந்த நேரம், அவரை தொந்தரவு பண்ணிடக்கூடாது, அவர் தேவனோடு பேசுகிறார், ராஜாதி ராஜாவோட பேசுகிறார் என்று சொல்லி அந்த பிரசிடெண்ட்டுக்கு கூட நேரம் கொடுக்கலை. அருமையானவர்களே, நம்ம ஆண்டவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்முடைய ராஜாதி ராஜா நம்ம கூட பேசணும். இடைஞ்சல் இல்லாத ஒரு இடத்தை தேடி போய் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற அந்த நேரங்களை ஆண்டவர் இந்த நாளில் தந்து நமக்கு ஒரு எழுப்புதலை தரும்படி ஊக்கமாய் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மகதலேனா மரியாளை பற்றி நாம் படிக்கும்போது யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறிடத்துக்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். உடனே அவள் ஓடினாள் என்று பார்க்கிறோம். ஒரு மகதலேனா மரியாள் இயேசுவின் மேலே அன்பு வைத்தபடினால அவளுக்கு இயேசுவை பார்க்காம, இயேசு இல்லாமல் தூங்க முடியலை.
நாலு, அவள்கிட்ட ஏழு பிசாசுகள் இருந்தது. ஏழு பிசாசுகளை அவர் துரத்தினார். அந்த நன்றி அவள் மறக்கவே இல்லை. இயேசு அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அவளுக்கு இரவு தூக்கம் வரல. காலையிலே எழும்பி கல்லனிடத்து ஓடுகிறாள் என்றால், ஓடி அங்கே இயேசுவை காணலைன்னு சொல்லி உடனே பேதுருவிடத்து ஓடி போய் சொல்கிறா. அவங்கெல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க, இல்லை இயேசு இருந்த இடத்துல இல்லை, அவர் இல்லை. அவங்க திரும்ப போயிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இயேசு கிறிஸ்துவை பார்க்க ஓடி வந்தாங்க, அதில் இல்லைன்னு சொன்னோன்னே திரும்ப போயிட்டாங்க. அவங்க பார்த்ததெல்லாம் வெறும் அவருடைய மேலே சுற்றி வைக்கப்பட்ட அந்த சீலைகள் ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருந்தது, அதைத்தான் பார்த்தாங்க. ஆனால் மரியாள் கண்ணீரோட திரும்ப அந்த கல்லறையின்குள்ளே உற்று பார்க்கும்போது அங்கே தேவ தூதர்களை கண்டாள். அந்த பேதுரும் யோவானும் ஓடி வந்து பார்த்தபோது அங்கே தூதர்கள் இல்லையா, அங்கே வெறும் சீலையை மாத்திரம் பார்த்துட்டு போயிட்டாங்களே. இந்த மகள் கண்ணீரோடு அங்கே தொடர்ந்து இயேசுவை பார்க்கணும் என்று நின்ற போது அவளுக்கு தூதர்களை பார்த்த பிறகு அவளுக்கு அந்த ஆவல் போகலை. இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தாள். அப்பந்தான் இயேசு மரியாளே என்று அவளை அழைத்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவளை சந்தித்து பேசினார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு அருமையானவர்களே, அவரை ஆவலோடு தேடுகிறவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இந்த நாளில் உன்னை சந்தித்து உனக்கு ஒரு எழுப்புதலை கொண்டு வர அவர் ஆவலோடு கூட அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவருடைய வல்லமையின் கரம் இந்த நாளில் உன் மேலே இருக்கும்படியாக, ஆண்டவருடைய கரம் உங்க மேலே இறங்கி வரும்படியாக கர்த்தர் அற்புதங்களை செய்வாராக. ஹட்சன் டெய்லர் என்பவர் சீன தேசத்தில் ஊழியம் செய்ய போய் மிஷினரி ஊழியத்தை செய்தார் பல ஆண்டுகள். அவர் செய்த போது அதிகாலையில் ஒவ்வொரு நாளும் அவர் விழித்து ஜெபம் பண்ணினாராம். அவருடைய நண்பர் ஒருவர் சொல்லுகிறார், ஹட்சன் டெய்லர் சூரியன் உதயமாகும் முன்னாலேயே, சூரியன் அந்த தேசத்தில் உதிப்பதற்கு முன்பே அவர் தேவனை சந்திக்கிற ஒரு மனுஷன். ஜான் வெஸ்லி என்கிற ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நாலு மணி முதல் ஆறு மணி வரை ரெண்டு மணி நேரம் விடாமல் ஜெபித்திருக்கிறார். மார்ட்டின் லூத்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தவர்.
ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வந்தவர், புரொட்டஸ்ட் பண்ணினவர். அவர் சொல்லுகிறார், ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் நான் ஜெபிக்கவில்லை என்றால் அந்த நாள் எனக்கு வெற்றியாயிராது, சாத்தான் என்னை ஜெயித்து விடுவான். ஆகையினாலே விடாமல் நான் பல மணி நேரம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வெற்றியை நான் கண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்படித்தான் வேதத்தில் உள்ள அநேக மனிதர்கள் செய்தார்கள். எயிட்டீன் டுவெல் அந்த ஆண்டிலே பர்மா தேசத்திலே பெரிய எழுப்புதலை அதோனிராம் ஜட்சன் என்ற ஒரு மிஷினரி கொண்டு வந்தார். அவருடைய வாழ்க்கையில் அதிகாலை என்பது பனிரெண்டு மணிக்கு பின்பு, இரவு பன்னெண்டு மணிக்கு பின்பு அவர் தன்னுடைய வேதத்தை தியானம் பண்ணி தேவ சமூகத்திலே விழுந்து கிடப்பார். இவான் ராபர்ட்ஸ் என்பவர் எழுப்புதலை கொண்டு வருவதற்கு முன்பு அதிகாலையில் ஒரு மணி முதல் ஐந்து மணி வரைக்கும் தேவ சமூகத்திலேயே விழுந்து கிடந்து ஜெபித்து எழுப்புதலை கொண்டு வந்தார். டேவிட் பிரெனார்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு டேவிடா, அது மாத்திரமல்ல பிரேயிங் ஹைட் என்று சொல்லப்படுகிற இவர்கள் எல்லாருமே ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தவர்கள் அத்தனை பேருமே அதிகாலையில் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஜெபம் பண்ணினார்கள். உங்கள் வாழ்க்கையிலேயும் இப்படிப்பட்ட தாசர்கள் நமக்கு நல்ல மாதிரியாக இருக்கிறார்கள். கை உயர்த்தி, ஆண்டவரே, இந்த நாளிலே இந்தியாவில் எழுப்புதல் வேண்டும், இந்தியாவில் உள்ள எல்லா ஊழியர்களும் அதிகாலையில் உம்மை தேட, எல்லா சபைகளும் அதிகாலையிலே உம்மை தேட, இந்த அதிகாலை நேரத்தை எங்களுக்கு விசேஷமான நேரமாக மாற்றி கொடுப்பீராக. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஏசாயா இருபத்தி ஆறு ஒன்பது வாசிக்கும் போது, என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். என் ஆவியால் அதிகாலையில் உம்மை தேடுகிறேன், இரவிலும் ஆண்டவரே என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது என்ற வசனத்தை நாம் பார்க்கிறோம். கைவேத்தி இரவிலே என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கட்டும், என் ஆவி அதிகாலையிலே உம்மை தேடட்டும் ஆண்டவரே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் நடைபெறுவதற்காக இருக்கட்டும் ஆண்டவரே. யோபு முப்பத்தெட்டாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, துஷ்டர்கள் பூமியிலிருந்து உதறி போடப்படும்படிக்கு அதன் கடையாந்தரங்களை பிடிக்கும் பொருட்டு உன் ஜீவ காலத்தில் எப்போதாவது நீ விடிய காலத்துக்கு கட்டளை கொடுத்து அருணோதயத்துக்கு உன் இடத்தை காண்பித்தது உண்டோ என்று ஆண்டவர் யோபை பார்த்து கேட்கிறார். துன்மார்க்கர்கள் இந்த உலகத்தை அவர்கள் பிடித்து கொண்டிருக்கும் போது அவர்களை உதறி போட அதிகாலையிலே நீ கட்டளை கொடுக்க முடியுமா? நீ அருணோதயத்துக்கு கட்டளை கொடுக்க முடியுமா? இந்த உலகத்தில் உள்ள இருளின் அதிகாரத்தை கொண்ட பொல்லாத மனுஷர்கள் இந்த உலகத்திலே எத்தனையோ பில்லி சூனியங்களையும் மந்திரங்களையும் பலவிதமான இருளின் அதிகாரங்களை இந்த உலகத்தில் அவர்கள் காலை நேரத்திலும் இரவு நேரங்களிலும் செய்யும் போது அந்த துன்மார்க்கர்களை உதறி போட, நீ எதை கட்டுகிறாயோ அதை நீ கட்டுவாய், எதை கட்டவிழ்ப்பாயோ நீ கட்டவிழ்ப்பாய். சோம்பேறித்தனத்தின் ஆவியை கர்த்தர் மாற்றி, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் உறங்கட்டும் என்று சொல்லுகிற ஆவியை கர்த்தர் மாற்றி, கைகளை உயர்த்தி ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் இந்த வேளையிலே ஜெபம் பண்ணுகிறோம். எங்கள் எல்லாருடைய ஆவியிலேயும் காலையில் உம்மை தேட, முதலாவது உம்மை தேட, ஆதியில் கொண்டிருந்த அன்பை நீ விட்டுவிட்டாயோ, அன்றைக்கு ஜெபித்த அந்த நாட்கள் இன்றைக்கு போய்விட்டதோ, ஆண்டவர் மறுபடியும் உன்னை தட்டி எழுப்புவாராக. குறித்த ஜாமத்துக்கு முன்னமே எழும்பி உம்மை வாஞ்சியோடு தேடுகிற ஒரு ஆவியை இந்த நாளிலே கட்டளையிட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒவ்வொரு சபைகளை நீர் எழுப்பிவிடும், ஒவ்வொரு ஊழியர்களை எழுப்பிவிடும். இந்தியாவில் ஒரு எழுப்புதல் உண்டாக நாங்கள் அனைவரும் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு மாற்றத்தை கொண்டு வாரும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த வார்த்தைகளை காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். ஒரு எழுப்புதலை காணும் வரைக்கும் நாம் விட வேண்டாம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.